இந்த சிறிய கலவரம் அப்படிங்கிறது உலகின் மற்ற நாடுகளுக்கெல்லாம் நட்டத்தை ஏற்படுத்தலை, ஆனால் சீனாவுக்கு மட்டும் பெரிய அளவிலான நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கான காரணம் என்ன? இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் தாண்டி சிரியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் நாட்டை விட்டு விரட்டியடிக்கப்பட போகிறார்களா அப்படிங்கிற கேள்வி. புதியதொரு வரி அப்படிங்கிறது சிரியாவில் வரப்போகுது, அது யாருக்கான பாதிப்பு? ஜலானி அவர்களுடைய புதியதொரு ஆட்சி மாற்றம் நடவடிக்கை அப்படிங்கிறது எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் சாதகமாக போய் அமையும்? அது அமெரிக்காவுக்கான சாதகமான நடவடிக்கையா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளுக்கான விடை தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது Prasad signature. H T S, I S I S, Al Qaeda இது எல்லாமே ஒரே நேர்கோட்டில் தொடர்புடையவை தான். அது எப்படி அப்படின்னு கேட்டால் அப்படி ஒரு நிலை தான் இப்போது சிரியாவில் விழுந்திருக்கு. ஈராக்கு, Syria இந்த இடங்கள் எல்லாமே ஐஎஸ்ஐஎஸ் குழுக்களும் அதே நேரத்தில் மிக முக்கியமான வாரும் நடந்த பிரதேசங்கள் தான் அது. அப்படிப்பட்ட இடத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஹெச்டிஎஸ்னுடைய தலைவராக இப்போ அறியப்படக்கூடிய ஜலானி அவர்கள் பிறக்கிறாங்க. அவர் சவுதி அரேபியாவில் பிறந்தார் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, அவர் சிரியாவில் தான் பிறந்தார் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வரைக்கும் சிரியாவில் வாழ்ந்ததாக ரெக்கார்டு இருக்குது. அதற்கு பிறகு அவர் எங்கே போனார் அப்படிங்கிற விவரம் தெரியலை. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஆறில் அவர் கைது செய்யப்படுறாரு. என்னப்பா ஒரு பதினாறு வயது பையன் பதினாறு வயது பையனையாக கைது பண்ணி கூட்டு போகிறாங்கன்னா அங்கே அந்தளவுக்கு தீவிரமான மத பிரச்சாரங்கள் அப்படிங்கிறது இருக்கும். வேக வேகமாக புரட்சி படைகள் ரொம்ப சின்ன வயசுலேயே அவங்க கட்டமைக்கப்பட்டுருவாங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாரு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் மறுபடியும் வெளியில் வர்றார். அதற்கு பிறகு அல்கொய்தாவோடு அவருக்கு பெரிய நெருங்கிய நட்பு வட்டாரம் கிடைக்குது. ஐஎஸ்ஐஎஸோடையும் அவர் தொடர்பில் இருக்கார். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர் இந்த hts அப்படிங்கிற குழுவை உருவாக்குறார். அதற்கு பிறகு தான் அவர் முழுக்க முழுக்க சிரியாவினுடைய விடுதலையை மையப்படுத்தி களமிறங்கினார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த நாட்டில் ஏற்பட்ட கலவரத்தை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஹெச்டிஎஸ்ங்கிற குழு உருவாக்கப்படுது. அது தொடங்கி ஏழு ஆண்டுகளில் இப்போது சிரியாவையே அவர் கைப்பற்றுறார்.
ஒரு நாற்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் ஒரு இளம் தலைவராக சிரியாவில் ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம்தான். ஆனால் அவங்க ஜிசியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி ஒன்று வாங்குறாங்க. அது யாருக்கு எதிரானது அப்படின்னு கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு எதிரானது அப்படிங்கிறாங்க. ஸோ அங்கே எவ்வளோ கிறிஸ்தவர்கள் பிரசாத் இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் என்னுடைய கண கணக்கெடுக்கின்படி ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த காலகட்டங்களில் நடந்த கணக்கெடுப்பு அடிப்படையில் ஆறு லட்சம் பேர் இப்போதைக்கு கிறிஸ்தவர்கள் அங்கே வாழலாம். அப்போ இந்த ஆறு லட்சம் பேருடைய வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். மொத்தமாக சிரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டரை கோடி பேர் இருப்பாங்க. இந்த ரெண்டரை கோடி மக்கள் மக்களை யார் ஆட்சி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்த கட்ட கொஸ்டின். சரியா? அப்போது இப்போது அங்கே இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைகள் இருக்காங்க. அவங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டமும் டோட்டலாக இப்போ சேஞ்ச் ஓவர் ஆக போகுது. ஸோ கல்வியில் மாற்றம், ஆட்சியில் மாற்றம், மதத்திலும் மாற்றங்கள் அப்படிங்கிறது கொண்டு வர போகிறாங்க. நீங்கள் ஒன்று முஸ்லீமாக மாறுங்க, அப்படி இல்லாட்டி நாட்டை விட்டு ஓடுங்கள் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு விதிக்கப்படக்கூடிய கடைசி கட்ட எச்சரிக்கையாக இருக்கும். இதுதான் சிரியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் கிறிஸ் கிறிஸ்தவர்களுக்கு இருக்கக்கூடிய தற்போதைய நிலை. இதற்கு உலகம் முழுவதும் மற்ற நாடுகள் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனால் ஆட்சி மாற்றம் நடந்திருக்கிறதுனால வேறு வழி கிடையாது. தாலிபான்கள் இப்போது hts குழுவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் தாலிபான்கள் யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஆப்கானிஸ்தானம் முழுவதுமாக இப்போ கைப்பற்றி அங்கே இடத்துல ஆட்சி பொறுப்பை ஏற்றவங்க தான் தாலிபான்கள். அவங்க இந்த hts குழுவுக்கு தன்னுடைய ஆதரவுகளை தெரிவிச்சிருக்காங்க. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம்தான். என்னாச்சு பிரசாத் ஆசாதுக்கு அப்படிங்கிற கேள்வி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அதற்கான பதில்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இருவேறு பதில்கள் வந்து இருந்ததாக நேற்றைய தினம் நான் சொல்லியிருந்தேன். ஒன்று, அவர் வந்து விமான விபத்தில் பலியாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி Russia வுக்கு தப்பி சென்று இருக்கலாம் அப்படின்னு. இப்போது கிடைச்சிருக்கக்கூடிய செய்திகள், அவர் Russia வுக்கு அவர் குடும்பத்தோடு பாதுகாப்பாக அங்கே தஞ்சம் புகுந்திருக்கிறார், ரஷ்ய அதிபர் Putin உடைய கட்டுப்பாட்டில் அவர் இருக்கார் அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம்தான். ஒரு நாட்டினுடைய தலைவருக்கு இன்னொரு நாட்டினுடைய தலைவர் வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுங்கிறது ஆரோக்கியமான விஷயம்தான். எப்படி இங்கே நம்ம ஷேக் ஹசீனாவுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சுருக்கோமோ அதே மாதிரியான ஒரு நிலை அப்படிங்கிறது ஆசாத்துக்கு Russia கொடுத்துருக்குங்கிறது வரவேற்க தகுந்தது தான். ஏன்னா அவருடைய வாயை திறந்தாலே அவர் வந்து Russia வை தவிர வேறு எந்த நாட்டையும் அவர் சொன்னது கிடையாது. ஸோ ஈரானை கூட தன்னுடைய சகோதர நட்பு நாடாக இருக்கக்கூடிய ஈரான் பக்கம் கூட அவர் போகலை. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஏன் அவர் ஈரானுக்கு போகலை அப்படிங்கிற விஷயம், லெபனானுக்கு ஏன் போகலை அப்படிங்கிற கேள்விகள். அப்படி இருக்கும்போது Russia வை அவர் எந்த அளவுக்கு நம்புகிறாரு அப்படிங்கிற விஷயமெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா வரலாறை புரட்டி பார்க்கும்போது இந்த ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில் வந்து Russia வோடு Syria இருக்கக்கூடிய நெருக்கத்தை வந்து ரொம்ப கண்ணாடி மாதிரி சூப்பராக பிரதிபலித்து காட்டும். அந்த வகையில் ரெண்டு பேருக்கு இடையில நட்புறவு அப்படிங்கிறது இருக்குது. லண்டனில் இதை கொண்டாட்டத்தில் ஈடுபடுறாங்க. இப்போ சிரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொண்டாட்டத்தில் ஈடுபடுறாங்கங்கிறது வேறு, பேலஸ் எல்லாம் கைப்பற்றுறாங்க, இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் ஆக்குப்பை பண்ணுறாங்கிறதெல்லாம் வேறு விஷயம். பட் லண்டனில் இருக்கக்கூடிய சிரியர்கள் வந்து இதை கொண்டாடுறாங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் Russia வில் ஒரு புதிய கொடி ஒன்று ஏற்றப்படுது. அந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா சிரியாவினுடைய நியூ ஃப்ளாக் ஒன்று ஏற்றுறாங்க.
அதே மாதிரி சிரியாவிலையும் ஒரு புதிய கொடி ஒன்று ஏற்றுறாங்க. அது H T S சார்ந்த கொடியாக இருக்கிறது. ஸோ நீங்கள் புதியதொரு ஆட்சி மாற்றம் நிகழும்போது இந்த கொடிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமாக பார்க்கப்படும். சிரியாவில் இருக்கக்கூடிய iran தூதரகமும் அடித்து உடைக்கப்பட்டிருக்கு, ரஷ்ய தூதரகமும் அடித்து உடைக்கப்பட்டிருக்கு. இன்னொரு புறம் வந்து சீனாவுக்கு இது பெரிய நட்டமாக பார்க்கப்படுது. சீனா மற்ற நாடுகளுக்கெல்லாம் இருக்கிற இழப்பை விட Syria உள்ள ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது சீனாவுக்கு ஒரு பெரிய ட்ராபேக் தான். காரணம் என்ன அப்படின்னா, அந்த பெல்ட் அண்ட் ரோடு திட்டம் அப்படிங்கிறது Syria வழியாகவும் போகுது. ஸோ சிரியாவில் இப்போ ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய H T S குழுவோடு சீனா நல்லுறவோடு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படி ஒரு வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். அதை அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எப்படி ஏற்றுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ கிளர்ச்சியாளர்கள் ஆட்சியாளர்களாக மாறும்போது சீனாவுக்கு அது ஒரு பெரிய நெருக்கடியாக தான் இருக்கும். ஸோ தன்னுடைய பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தை செயல்படுத்த முடியாமல் சீனா திண்டாடக்கூடிய நிலையும் உருவாகும். இதுதான் சீனாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான மைனஸ். இதை எப்படியாவது சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் அவங்களுக்கு ஐடியா கொடுத்தா அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்த்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது நடந்து முடிகிறதுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஆண்டு காலமாவது ஆயிடும். ஆசாத்தை பற்றி மக்கள் வந்து நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்காமே விட்டுட்டாங்க. அவர் மிகச்சிறந்த கண் அறுவை சிகிச்சை நிபுணராக இருந்தவர். லண்டனில் இதுக்காக படிப்பெல்லாம் படிச்சிருந்தார். அது மட்டும் கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு தொண்ணூற்றி நாலில் ஒரு சிறந்த மருத்துவராக அவர் வலம் வந்திருக்கிறார். அதற்கு பிறகு அவருடைய தந்தை இறந்ததற்கு பிறகு தான் அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. விரும்பி அவர் ஏற்றுக்கிட்ட பட்டங்கள்லாம் கிடையாது சிரியாவினுடைய அதிபராக. தன்னுடைய தந்தை மறைவுக்கு பிறகு வேறு வழி கிடையாது அப்படிங்கிறதுனால அவர் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டார். தொடர்ச்சியாக வந்து ஆசாத் மாதிரியான நபர்கள் ரொம்ப குறுகிய வார்த்தைகள் மட்டும்தான் பயன்படுத்துவார். ரொம்ப பெரிய அளவில் நான் பேச்சாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஆசாத் அவர்களை சொல்ல முடியாது. மக்களிடத்துலையும் அவர் பேசுகிறது ரொம்ப சிம்பிளான வார்த்தைகளாக தான் இருக்கும். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசக்கூடிய நபர் தான். அதனால தானே என்னவோ மக்கள் வந்து அவரை தொடச்சி எறிஞ்சிட்டாங்க. ஸோ மக்கள்கிட்ட நீங்கள் அதிகமாக பேச பேச தான் மக்களுக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது புரியும். இங்கே இருக்கக்கூடிய சீமான்கிற தற்கூரி வந்து என்ன தான் தப்பு தப்பாக பேசினா கூட அவர் தொடர்ச்சியாக மக்களிடத்தில் பேசிக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிறது அவருக்கான மிகப்பெரிய பலம். இந்த மாதிரியான நபர்களெல்லாம் அவர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாரு அப்படின்னா கூட எனக்கு தெரிஞ்ச ஆசாத் அவர்களுக்கு உதவிகரமாக இருந்திருக்கும். ஆனால் என்னமோ தெரில, அவங்க அவங்களுக்கு உலக அரசியலை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்காது. இப்போ அவர் Russia வில் போய் ஓய்வெடுத்து கொண்டிருப்பார் அப்படிங்கிறத நம்பலாம். விமான விபத்திலிருந்து அவர் தப்பித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்து நல்ல செய்தி தான். பல நாடுகளுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு Russia பக்கம் இழுத்திருக்கக்கூடிய ரஷ்ய அதிபர் Putin ஆசாத்தை வைத்த அடுத்த கட்ட நகர்வு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. Syria உள்ள மறுபடியும் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து புதியதொரு அரசை அவர் கட்டமைப்பதற்கான வாய்ப்பு ஆசாத்துக்கு இருக்கா அப்படிங்கிறத Russia ஒரு நிச்சயமாக கலந்தாலோசித்து முடிவெடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ரெண்டரை கோடி மக்கள் அதை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் இப்போதைக்கு கிடையாது. வேலைவாய்ப்பின்மை, பசி உள்ளிட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. Syria வந்து ஒரு காலகட்டத்தில் விவசாய நாடு அப்படின்னு அறியப்பட்ட ஒரு தேசம். அப்படிப்பட்ட ஒரு தேசம் வந்து இன்றைக்கி அந்த வன்முறையாளர்களால், கிளர்ச்சியாளர்களால் தான் நேசித்த ஒரு தலைவன் வந்து இன்றைக்கி ஆட்சியில் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே சிரிய மக்கள் தான். ஸோ மக்களே வந்து ஆசாத்தை தொடர்ச்சி எரிஞ்சதற்கு பிறகு மறுபடியும் அவர் வந்து ஆட்சி கட்டிலில் உட்கார போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயங்கள்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து சிரியாவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறத உலக நாடுகள் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் தொடர்ச்சியாக அந்த செய்திகளை மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தரக்கூடிய செய்திகள் உண்மைத்தன்மையோடு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.